எபிசோட் 2ஓட ஸ்டார்டிங்கில் கிம் அப்படியே ஃபோனில் ஜெஸ்ஸி கிட்ட பேசிட்டு வந்துட்டு இருக்க, ஜெஸ்ஸி நீ அங்கே போய் என் ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு அப்புறம் வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கன்னு சொல்கிறா. நீ சொல்கிற இடம் ரொம்ப லாங்காக இருக்குது, நீ வேணா ப்ரோக்ராமை முடிச்சுட்டு நான் போய் பிக்கப் பண்ணிக்கிறேன், இல்லைன்னா நீ வாங்கிக்கிறியான்னு சொல்லி கேட்க, நீ எனக்கு மேனேஜர், நான் என்ன சொல்லணும் அந்த வேலையை செய்யணும், நீ கொஞ்சம் சீக்கிரம் அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு என் பேக்கை வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு அவள் ஃபோனை கட் பண்ணிட்டா. கட் பண்ணோன்னே அப்படியே டென்ஷன் ஆகிடுது கிம்முக்கு. இவ கட் பண்ணதும் இல்லாமல் அந்த வீடியோவை வேற, அந்த ஃபோட்டோ ரெண்டு பேரும் கிஸ் பண்ண மாதிரி இருக்க ஃபோட்டோவை அனுப்ப அதை பார்க்கவும் இன்னும் இவளுக்கு அப்படியே டென்ஷன் ஆகிடுது. ச்சே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருக்க ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கை நினச்சி பார்க்குறா. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு நம்ம வானுக்கு வந்து ஃபிலிமில் ஆக்ட் பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடச்சிருக்குன்னு சொல்ல எல்லாருக்கும் ஹாப்பியாக இருக்குது. நீ ஹாப்பியாக இல்லையான்னு சொல்லி கிம் கிட்ட கேட்க, நானும் ஹாப்பியாக தான் இருக்கேன், ஆனால் உன் ஃபேஸ் பார்த்தா அப்படி தெரியலேன்னு வான்னு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவா. இதுக்கப்புறம் உனக்கு நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்கல்ல, எல்லாருக்கூடயும் ஒன்றா இருப்பில அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு மாதிரி அவள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்த சீனில் பார்த்தா ஒரு மூவி ஒன்று பார்த்துட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் ட்ராமா மாதிரி இருக்குது, அதான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அது பார்க்கும்போது பக்கத்தில் இருக்க பொண்ணு மம், அந்த பொண்ணு பேர், அவள் லீ கிட்ட சொல்கிறா, ஏண்டி என்ன மாதிரி சீரிஸ் இது, இது நல்லாவே இல்லை, ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல, ஏன் நான் உங்களை விட பெருசுப்பா, அதனால நான் இதெல்லாம் தான் பார்ப்பேன் அப்படின்னு அவ சொல்ல, எனக்கு இது பார்த்தா ஒரு மாதிரி அக்வர்டாக இருக்குது, ஏன் உனக்கு எம்பாரிசிங்காக இருக்கான்னு கிம்மி கிட்ட நம்ம வான் கேட்குறா. ஆமாம், அது எப்படி கிஸ் பண்ணும்போது எப்படி ஃபீல் ஆகும், எனக்கும் கிஸ் பண்ணும் போல தோணுதுன்னு சொல்ல, எனது உனக்கு கிஸ் பண்ணும் போல இருக்கா அப்படிங்கிற மாதிரி வான் அவளை பார்க்குறா. அடுத்தது பார்த்தா ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிக்கிற மாதிரி க்யூட்டான ஒரு சீனு. அந்த ஃப்ளாஷ்பேக்லேருந்து அப்படியே வர அப்பா ஓடி போகிற சீனை பற்றி நினச்சிட்டு ஒரு பக்கம் கிம் அழுதுட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் வான் அழுதுட்டு இருக்கா. சின்ன வயசில் நடந்ததுல அந்த சீனு அப்படியே எல்லாமே அவள் கண்ணு முன்னாடி வர, அம்மா சொன்ன மாதிரி பழைய இடத்துக்கு வராமல் இருந்தா பழசெல்லாம் ஞாபகம் வராமையே இருந்திருக்கும்லன்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருக்கா. அடுத்தது மார்னிங் வான் வந்து அந்த ஃபிலிம்க்கெல்லாம் ஆக்டிங்காக ட்ரைனிங் கொடுப்பாங்களா, அந்த சென்டர் மாதிரி இருக்கு, அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்க அவளோட மேனேஜர் டோன் வராங்க. நீங்கள் வெயிட் பண்ணு, சீக்கிரமாக முடிஞ்சிரும், வந்தோடனே எல்லாத்தையும் ப்ராப்பராக பண்ணிக்கலாம், இவங்க கிட்ட ட்ரைனிங் எடுத்தவங்க எல்லாருமே அவார்ட் வின் பண்ணியிருக்காங்க தெரியுமான்னு சொல்ல, நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் போங்கன்னு சொல்ல, சரி காஃபி குடின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ஃபோன் பேசுறதுக்காக அவங்க போயிடறாங்க. ஸோ இவ யோசிச்சுக்கிட்டே இருக்கா. கரெக்டாக அங்கே ஜெஸ்ஸியும் கிம்மும் வராங்க. கிம் வந்தோடனே அவங்க மேனேஜர் கிட்ட பேசலான்னு அப்புறம்னு சொல்லி ஆரம்பிக்க, ஏ கிம் வரையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஜெஸ்ஸி கொஞ்சம் திமிரா போக, சரி நான் வரேன்னு சொல்லிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு கிம்மும் போயிடா. அங்கே போய் பார்த்தா அங்கே வான் உட்காந்துருக்கா. நீ எதுக்கு இங்கே வந்திருக்க, நீயும் ஆக்டிங் கெரியரை ட்ரைன் பண்ண வந்திருக்கியோ அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே வேற எதுக்கு வருவாங்க, டான்ஸ் ஆடவா வருவாங்க, அதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வான் அப்படியே கடுப்பாக உட்காந்துருக்கா. இவ அப்படியே உட்காந்துட்டு திங்க் பண்ணிட்டு இருக்கா. சரி ஓகே ஷூவை காட்டலான்னு வான் போக அதை பார்த்தோன்னே இங்கே அப்படியே டென்ஷன் ஆயிடுது நம்ம ஜெஸ்ஸிக்கு. ஏ கிம் என் ஷூவை வந்து கழட்டி விடு அப்படின்னு சொல்ல டக்குன்னு அவ திரும்புறா. ஏன் உன் ஷூ ஒன்னால கழட்ட முடியாதா, இதுக்கு கூட ஆள் வச்சுப்பியா நீ அப்படின்னு சொல்லி வானுக்கு டென்ஷன் ஆயிடுது. அப்படியே கத்தி ஜெஸ்ஸி கிட்ட சண்டை போடுற மாதிரி பேச, ஏய் அவ என் பர்சனல் மேனேஜர், அப்புறம் அவ என் ஸ்டைலிஷு, தலையிலேருந்து கால் வரைக்கும் எனக்கு என்ன வேலைனாலும் அவ தான் செய்வா, நீ எதுக்கு இதெல்லாம் கேட்குற, வந்து என் ஷூவை கழட்டு கிம்னு சொல்ல, சரி ஓகேன்னு போறா. கிம் நீ இதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வான் அவ கையை பிடிக்க, என்னால் முடியாது நான் பண்ணிதான் ஆகணும் நீ விடுன்னு சொல்லிட்டு ஷூவை கழட்டுறதுக்காக கிம் கரெக்டாக போறா. இவங்க போகும்போது இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்களா, அந்த லேடி கரெக்டாக வந்து பரவாயில்லையே பஞ்சுவாலிட்டி படி எல்லாரும் வந்துட்டு.
குட் வாங்கன்னு சொல்லி ட்ரைனிங் கொடுக்கறக்காக ரெண்டு பேரையும் உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. உள்ளே போய் இவங்களுக்கான ஒரு டாபிக் என்னன்னா, அதாவது நம்ம வானோட கேர்ள் பாய் ஃப்ரெண்டை நீ ஜெஸ்ஸி நீ எடுத்துக்கிட்ட, அதனால அவங்க கிட்ட சண்டை போடணும், அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க பண்ணுங்க பேசுங்கன்னு சொல்ல டைலாக் மாதிரி பேச மாட்டாங்க, ஃபேஸ் ரியாக்ஷன் மட்டும்தான் இருக்கும். நம்பர்ஸ் தான் 1 2 3 மாற்றி மாற்றி நம்பர்ஸ் தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலி டைலாக்காக கொடுத்துருந்தா சும்மா வான் வெளுத்து வாங்கியிருப்பா. பட் இவங்க ஜஸ்ட் நம்பர்லேயே சொல்ல சொன்னனால அதுவும் கொஞ்சம் எமோஷ்னலாக நம்பர்ஸை கண்டினியூவாக ரெண்டு பேரும் 100 வரைக்கும் மாற்றி மாற்றி சொல்லிகிட்டே இருந்தாங்க. இவ ஒரு மாதிரி எமோஷனலாக அவளை பிடிச்சி தள்ளுறது இவளை பிடிச்சி தள்ளுறது, இடையில அந்த ட்ரைனி வேற அடிக்கடி அதுக்கான அந்த சுச்சுவேஷன் வந்து எடுத்து கொடுத்துட்டே இருக்காங்க. ரொம்ப எமோஷ்னலாக இருக்கணும். அவனோட ஆளை உங்ககிட்ட இருந்து கூட்டிகிட்டு போயிட்டா அதுக்கு நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவ, பண்ணு பண்ணு பண்ணுன்னு சொல்லி அவ உசு பேத்த வானு சும்மா இருப்பாளா, சும்மா மேலே போட்டிருக்க கோட்டை கூட கழட்டிக்கிட்டு சண்டை போடுற மாதிரி அப்படியே சண்டை வந்து போயிட்டே இருக்கு. ஒரு வழியாக ஃபைனலாக கடைசி கிளைமேக்ஸ் எபிசோடு வந்தாச்சு. ஐ மீன் இவங்க ரெண்டு பேரும் கிளைமேக்ஸ் சண்டை போட்டிருந்தாங்களே அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டிங்க்கு வந்தாச்சு. உன்னோட லவ்டு ஒன்றை உன்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டா இதுக்கு நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவ, பண்ணு பண்ணு, உனக்கு ரொம்ப முக்கியமான அவங்க உன்கிட்ட இருந்து இவ தூக்கிட்டா அவங்கள நீ எப்படி பிஹேவ் பண்ணுவியோ ஆரம்பி ஆரம்பின்னு சொல்லி வேணும்னே ஸ்டைலிஷ் வேற கண்டினியூவாக சாரி அந்த கோச் வேற கண்டினியூவாக பேசிக்கிட்டே இருக்க இன்னும் வானுக்கு டென்ஷன் ஆயிடுது. அப்படியே ஜெஸ்ஸியை பிடிச்ச ஒரு தள்ளு தள்ள ஜெஸ்ஸி கீழே போய் டம்முன்னு விழுந்துறா. ஜெஸ்ஸி நீ ஓகேவா, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேணா கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கோன்னு சொல்ல, இல்லை கோச் நான் ஓகே தான் சொல்லிட்டு ஜெஸ்ஸி எந்திரிச்சு நிற்கிறா. கொஞ்சம் டீப்பான சண்டையாக இது போய்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக ஏற்றி விடுற மாதிரி கோச் ஓவராக பேசிகிட்டே தான் இருக்காங்க. சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கங்கன்னு சொல்ல கிம் தண்ணி குடுன்னு சொல்லி அப்படியே ஜெஸ்ஸி தண்ணி வாங்கி தரா. அடுத்து இவளோட மேனேஜர் டோன் கிட்ட அவள் தண்ணி வாங்கிட்டு அப்படியே வான் தண்ணி குடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கா. சேம் டைம் அடுத்து டோன் நின்று ஏதோ திங்க் பண்ணிட்டு இருக்க அந்த கோச் கரெக்டாக ஒரு லாட்டி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. பரவாயில்ல எனக்கு லாட்டி பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு டோன் கேட்க, ஒருத்தரை ஜஸ்ட் நான் பார்த்தாவே அவங்க எப்படி அப்படின்னு அனலைஸ் பண்ணிடுவேன், வெளியே பார்க்கறதுக்கு கூலாக இருக்கீங்க பட் உள்ளக்குள்ளே நீங்கள் ரொம்ப ஸ்வீட், அப்போ உங்களுக்கு லாட்டி ரொம்ப ரொம்ப எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல, பரவாயில்ல கரெக்டாக தான் ஜட்ஜ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி அப்படியே திங்க் பண்ணி பார்க்குறாங்க டோன். அதாவது இவங்க சண்டை போட ஆரம்பித்தாங்களே அப்போ இவங்க பேசின டைலாக்ஸ் எல்லாம் உனக்கு ரொம்ப பிடிச்சவங்களும் உங்ககிட்ட இருந்து பிரிச்சா நீ என்ன பண்ணுவ, ரியாக்ட் பண்ணு ரியாக்ட் பண்ணுன்னு வான்கிட்ட கத்தி கத்தி இவங்க பேசியிருப்பாங்க. அது எல்லாத்தையும் திரும்ப திரும்ப அப்படியே டோன் யோசிச்சுட்டே இருக்க அதுக்குள்ளே அந்த பொண்ணு அப்படியே பாய்ன்னு சொல்லிட்டு போக கரெக்டாக கிம் அங்கே வரா. கிம் வந்தோடனே டோன் என்னாச்சு, நம்ம வானுக்கு ஏதாவது ஸ்டைலிஸ்ட் கிடைச்சாங்களான்னு சொல்லி கேட்க, நான் இன்னும் தேடிட்டு தான் இருக்கேன், ஒருத்தருமே கிடைக்கல கிம். டோன் அவள் சொல்கிறா அவளுக்கு பெஸ்ட்டான ஒரு ஸ்டைலிஸ்ட்னா அது நீ மட்டும்தானா, வேற யாரும் இருக்க முடியாதுன்னு வான் ரொம்ப ஃபீல் பண்ணுறான்னு சொல்ல, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இருக்காங்க, வேணா அவங்கள நீங்கள் பேசி பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கிம் சொல்ல, thanks கிம் சொல்லு நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி டோன் சொல்கிறாங்க. இங்கே ரூம்குள்ளே தான் காட்டுறாங்க. கிம் ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்கா, ஜெஸி ஒரு பக்கம் உட்காந்துருக்கா, டோன் ஒரு பக்கம் உட்காந்துருக்கா, கீழே நம்ம வான் உட்காந்துருக்கா. வான் உனக்கு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வந்திருக்கு, அதை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்ல, முதல்ல இந்த கோச்சிங் கிளாஸ் முடியட்டும், இந்த ட்ரைனிங் சென்டர் முடிஞ்சதுக்கப்புறம் பேசிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வான் அந்த சைடில் போய் உட்காந்துக்கிறா. கரெக்டாக அந்த கோச் பண்ணாங்களே அந்த லேடியும் வந்துடுறாங்க. அவங்க வந்து இது வரைக்கும் நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணது ஜஸ்ட்டு வந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி தான், இதுக்கப்புறம் நீங்கள் இப்போ பண்ண போகிறது தான் மெயின். அதாவது டைலாக் கொடுத்து பேச சொல்லுவாங்க, ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி கொடுத்து ஆக்ட் பண்ண சொல்லுவாங்க, அதுதான் அடுத்தது வரப்போகுதுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடியாக இருக்குது. ஸோ எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல வேக வேகமாக ஒரு பையன் உள்ள வரான். ஐயோ ஐயோ வந்துட்டே வந்துட்டே வந்துட்டே, இன்னைக்கு என்ன இவ்வளோ ஸ்டூடெண்ட்னு சொல்லி பார்த்துட்டே மேடம் மேடம்னு பக்கத்தில் வர அவன் பேர் பேட்டு. பேட் நீ வந்துட்டியான்னு சொல்ல, ஆ நான் வந்துட்டேன், இன்னைக்கு என்ன இவ்வளோ ஸ்டூடெண்ட்னு திரும்பி பார்க்க அங்கே வான் இருக்காங்க. ஆக்சுவலி வானை பார்த்துட்டு அப்படியே இந்த பையன் வளைஞ்சிட்டு நிற்கிறான். இவன் பேர் பேட்டு. இவன் வந்து ஆல்ரெடி ஒரு சின்ன சீரீஸில் ஒரு சின்ன ஆக்ட் பண்ணியிருக்கான். ஒரு பெரிய ஆக்டர் ஆகணுங்கிறது தான் இவனோட ஆசை அப்படின்னு சொல்லி அந்த லேடி கோச் சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே ஜெஸ்ஸி வேணும்னே சொல்கிறா, ஓ நம்ம வான் மாதிரி ஒரு சின்ன கேரக்டர் பண்ணிட்டு இப்போ எவ்வளோ ஃபேமஸாக இருக்கான்ல அந்த மாதிரியான்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் நான் சின்ன கேரக்டர் பண்ணி ஃபேமஸ் ஆயிருக்கேன், சில பேர் நிறைய ஆக்ட் பண்ணால் கூட இன்னும் ஃபேமஸ் ஆகாமே இருக்காங்க அப்படின்னு சொல்லி வேணும்னே வானும் அப்படி குத்துற மாதிரி பேசுகிறா. சரி சரி விடுங்க விடுங்க, இதுக்கப்புறம் நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்ல அதுக்குள்ளே பேட்டு பையனுக்கு நம்ம வான் மேலே ஒரு க்ரஷ் இருக்கும் போல், நான் உங்கள் ஃபேனு, அவங்க கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், நீங்கள் தானே வானோட மேனேஜர், பிடிங்க பிடிங்க எங்கள் ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுங்க, வாங்க வாங்க என் பக்கத்தில் உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்ல, ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி நீங்களும் இந்த பக்கம் உட்காருங்கன்னு சொல்லி ரெண்டு பக்கம் ரெண்டு லேடியை உட்கார வச்சுட்டு நடுவில் பேட் உட்காந்து அப்படி போஸ் கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறான். வா வா சூப்பராக இருக்குது இந்த ஃபோட்டோ, இதை நான் எப்படியாவது சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்ண போகிறேன்னு சொல்ல உடனே கோச் ஏ அதெல்லாம் பண்ணக்கூடாது, ஓ இது சீக்ரெட்டா, சரி சரி நான் பண்ணலைன்னு சொல்ல, சரி உங்கள் 3 பேருக்கும் ஸ்கிரிப்ட் கொடுக்குறேன், 3 பேர் அதுக்கு தகுந்த மாதிரி பேசணும்னு சொல்லி 3 பேருக்கும் ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டாங்க. ஸ்கிரிப்ட் எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. படித்து முடிச்சுட்டு முடிஞ்சுதா இப்போ ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி லேடி கேட்க, கோச் கேட்க ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு கையில் இருக்க ஸ்கிரிப்டை கிம் அங்கே இருக்கா. டக்குன்னு வான் வந்து கிம்மு கிட்ட நீட்டிட்டா. அப்புறம் கிம்மை பார்த்துட்டு சரி சாரி அப்படிங்கிற மாதிரி அந்த சைடில் இருக்க டோன் கையில் கொடுத்துட்டு ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு வானும் அங்கே பேட்டும் பேசணும். பட் பேட்டுக்கு ரொம்ப நர்வஸ், என்னால் எப்படி முடியும், அது வான்கிட்ட இது பேசுறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்கே, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நர்வஸாக இருக்குது, பயமாக இருக்குன்னு சொல்லி லைனை ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி அவன் பேசிகிட்டு இருக்கான். கோச் சொல்கிறாங்க, நீ அதை பற்றி யோசிக்காத, உனக்கு ஒரு நல்ல ஆக்டர் ஆகணும்னு ஆசை, அதுக்கு நீ இதெல்லாம் ட்ரெயின் பண்ணி தான் ஆகணும், உன்னை பொறுத்த வரைக்கும் நீ பேட்டு, இன்னும் உனக்கு ஒரு மெயின் ரோல் கிடைக்கல, உனக்கு ஒரு மெயின் ரோல் கிடைக்கணும்னா நீ இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும், ஆரம்பிங்கன்னு சொல்ல. ஆக்சுவலி உங்களுக்கு கொடுத்துருக்க அந்த ஸ்கிரிப்ட் என்னன்னா, நம்ம கேப் சீரீஸில் கிரிக்கு சாம் அவங்களுக்குள்ள இடையில ஒரு ஆர்கியூமெண்ட் மாதிரி வரும்ல, அந்த கான்செப்ட் தான் அது. ஸோ நான் அப்படியே டைலாக் வைஸாகவே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பேட்டோட டைலாக், பேட்டு தான் வந்து கிரிக் இதில், ஸோ நம்ம கிரிக்குன்னே சொல்லிடலாம். சாம் நீ இந்த சின்ன விஷயத்துக்காக என்ன நம்மளோட என்கேஜ்மெண்ட்டை கால் ஆஃப் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை நான் பண்ணி தான் ஆகணும், ஆனால் எனக்கு வந்து ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா, அவள் வேறு யாரும் இல்லை, மான் தான் என் கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லி டைலாக்ஸ் வருது. மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. இடையில ஜெஸ்ஸி வேறு இதில் அப்படியே ஆக்ட் பண்ணுற மாதிரி வரா. ஸோ டைலாக் பேசிகிட்டே இருக்க, எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது, உனக்கு தெரியுமா எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பி பார்க்க கிம் அங்கே இருக்கா. வான் ஒரு செகண்ட் கிம்மை பார்க்க கிம்முக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அப்புறம் அப்படியே கேஷுவலாக பார்க்குற மாதிரி வான் அப்படியே அந்த பக்கம் திரும்பிறா. வா உண்மையாகவே சூப்பராக ஆக்ட் பண்ணீங்க, இந்த டைலாக்ஸ் எல்லாமே கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்குது நீங்கள் பேசுனதுன்னு சொல்லி எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க.
நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்கிரிப்ட், அதாவது நம்ம ஜெஸ்ஸியும் பேட்டும் பேசுகிறாங்க. அதாவது அந்த பேட் வந்து அவன்கிட்ட ஜெஸ்ஸி கிட்ட பேசும்போது ஜெஸ்ஸி வந்து டென்ஷனாக கத்தணும், உனக்கு வந்து என்ன பிடிக்கல, அவளை தான் பிடிச்சிருக்கு, அவ கூட இருக்கும்போது நீ சந்தோஷமா இருக்க, அதனால நான் உன்னை பிரேக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜெஸ்ஸி சொல்லணும். இல்லை இதுக்கப்புறம் நான் அவளை பார்க்கவே மாட்டேன், அவகிட்ட போகவே மாட்டேன், நீ என்னை விட்டு மட்டும் போயிடாதன்னு சொல்லிட்டு ஜெஸ்ஸி கிட்ட க்ளோஸாக வரணும். அதே மாதிரி வரும்போது கரெக்டாக ஜெஸ்ஸியோட காலை மிதிச்சிடறான். ஆ கால் வலிக்குது கால் வலிக்குதுன்னு அவ கத்த, ஐயோ சாரி சாரி தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோன்னு சொல்ல அவளும் போய் அங்கே ரெஸ்ட் எடுக்கிறேன்னு உட்காந்துக்கிறா. கிம் அந்த காலில் அடிபட்டுருச்சுல அதை அப்படியே பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கா. இதை பார்க்கும்போது வானுக்கு இன்னும் டென்ஷன் ஆயிடுது. அடுத்து வானும் பேட்டும் பேசணும், சேம் இதே டைலாக் தான் பேசணும். கோச் அதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க வானுக்கு, உனக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தர் உன்னை விட்டு இன்னொருத்தர்கிட்ட போகிறாங்க, அவங்கள நீ பிரேக்கப் பண்ணுற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக பேசணும், ஸோ யோசிச்சு பார்த்துட்டு பேசுகிற அப்படின்னு சொல்ல அவளும் டென்ஷனாக அப்படி பேசுகிறா. இல்லை நீ என்னை விட அவங்க கூட இருக்கும்போது தான் சந்தோஷமா இருக்க, ஸோ நீ அவங்க கூடயே போயிரு, என் கூட நீ இருக்க வேணாம் அப்படின்னு வான்னு சொல்ல, அதுக்கு பேட்டு சொல்கிறான், இல்லை இதுக்கப்புறம் நான் அவளை பார்க்க மாட்டேன், எனக்கு நீ மட்டும் இருந்தால் போதும், வேற யாரும் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவளை கிஸ் பண்ணணும். ஸோ கிஸ் பண்ணும்போது கிம்மோட ஃபேஸை பார்க்கணும், அப்படியே செம்ம கடுப்பாகுது, முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருக்கா. வாவ் எமோஷ்னலாக சூப்பராக வந்துச்சு இந்த சீனுன்னு எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க. சாரி கொஞ்சம் ஓவர் எமோஷ்னல் ஆகிட்டணும், கோச் சொன்னபடி தான் பண்ணுன்னு பேட்டை சொல்ல, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருந்தது இந்த சீன் அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்க போயிடறாங்க. அடுத்த ரெஸ்ட் ரூமில் திங்க் பண்ணிட்டு அப்படியே ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு இருக்கா கிம். கரெக்டாக வான் அங்கே போகிறா. உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்ல, என்ன இருக்கு என்கிட்ட பேச, வேற இடத்துல போய் பேசலாம், இங்கே வேணாம், நீ ஏன் இப்படி பண்ணுற கிம், நீ அந்தளவுக்கு என்ன வெறுக்கிறியா, நான் அவ்வளோ உன்னை கஷ்டப்படுத்திட்டேனா சொல்லு அப்படின்னு சொல்ல அவ எதுவுமே பேசல. ஜெஸ்ஸி மாதிரி ஒரு பொய் பேசுகிறவ கூட நீ எதுக்காக இருக்கணும், அவள் பணம் உன்னை இந்த அளவுக்கு மாத்திருச்சு அப்படித்தானேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்போ நீ என்னை வெறுக்கிற அளவுக்கு நான் உன்னை என்ன பண்ணேன், நான் அவ்வளோ ஹர்ட் பண்ணிட்டேன், நான் உன்னை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ கிம்னு பேச, இதுக்கப்புறம் பேசுறதுக்கு எதுவும் இல்லை, நீ இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷனாக அப்படியே அந்த பக்கம் கிம் போயிடறா. கிம் போகவும் ஃபீல் பண்ணிட்டு அப்படியே அங்கே நம்ம வானும் போக அதே ரெஸ்ட் ரூமில் சேம் ஜெஸ்ஸியும் அங்கே இருக்கா. ஜெஸ்ஸி அப்படியே சிரிச்சுக்கிட்டே அப்படியே அந்த ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளியே வரா. ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னு வான்கிட்ட அவனால சொல்ல முடியாதுல்ல, ஸோ என்னால் அது என்னன்னு சொல்ல முடியாதுன்னு ஃபீல் பண்ணிட்டு தான் கிம் போயிருப்பா. அடுத்து கிம் அவள் வீட்டுக்கு வந்துட்டா. வீட்டுக்கு வந்து அவளுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, வான்கிட்ட எப்படி பேசிட்டோமேனு. சாரி வான், என்னால் முடியல, நீ என்கிட்ட பேச வந்தா ஆனால் என்னால் பேச முடியலன்னு சொல்லி அங்கே ரெஸ்ட் ரூம்குள்ளே ஜெஸ்ஸி இருந்ததை கிம் பார்த்துருப்பா. அதனால தான் வான்கிட்ட அவள் அப்படி பேசியிருப்பா. அதை யோசிச்சுக்கிட்டே இருக்க கார் சத்தம் கேட்குது. அம்மா வந்துட்டாங்கன்னு சொல்லி அப்படியே கீழே வர, அம்மா வரும்போதே டென்ஷனே ஆகிக்கிட்டே ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. ஏதோ கிளைண்ட் வந்து பணம் இன்னும் கொடுக்கல, ஸோ ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணணும், ஸோ அதுக்காக நிறைய ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டு கிளைண்ட் கிட்டையும் கேட்டிருக்காங்க. பணத்தை கொஞ்சம் சீக்கிரமாக செட்டில் பண்ணாதான் எங்களால் எல்லாத்தையும் welcome பண்ண முடியும், ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ண முடியும், பேலன்ஸ் அமௌண்ட்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்க இதெல்லாத்தையும் கேட்டுட்டு கிம் அப்படி தண்ணி எடுத்துட்டு வந்து அம்மாவுக்கு தரா. என்னாச்சுமா பிரச்சனையான்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஒரு கிளைண்ட் இன்னும் பணம் தரல, பட் என்னை பொறுத்த வரைக்கும் கல்யாணங்கிறது ரொம்ப ரேராக நடக்கிற ஒரு சந்தோஷம், அதை வந்து இது பண்ண முடியாது, வேஸ்ட் பண்ண முடியாது. ஸோ உங்களை welcome பண்ணும்போது ஃப்ளவர்ஸ் அரேஞ்ச்மெண்ட் இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். அதனால அதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க. என்னோட பணத்துலேருந்து எடுத்து நீங்கள் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல உடனே கிம் அவளோட அமௌண்ட்டை அம்மாவுக்கு அனுப்புகிறா. 1.5 லட்ச ரூபா அனுப்புகிறா. எதுக்கு நீ அனுப்புன, ஏற்கனவே நீ உனக்காக வச்சிருக்க பணத்தெல்லாம் எனக்கே கொடுத்துட்றேன்னு அம்மா கேட்க, பரவாயில்ல நீங்கள் இந்த பணத்தை இப்போ வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் பணம் வந்ததுக்கப்புறம் அதை எனக்கு 30% இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடுத்துடணும் ஓகேவான்னு கிம்மு சொல்ல, சரி ஓகே சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன், கண்டிப்பாக என்னோட வேலை முடிஞ்சதுக்கப்புறம் உன்னோட பணம் எல்லாத்தையும் நான் திருப்பி தந்துடுவேன் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. சரி அம்மா, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, உங்கள் கூட ரொம்ப நாளாக சின்ன வயசில் வந்தது தானே அந்த ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணணும்னு, நானும் வரவா அப்படின்னு சொல்லி கேட்க, நீயா, நீ முதல்ல ரெஸ்ட் எடு, உன்னை பார்த்தா 2-3 நாள் தூங்காத பிள்ளை மாதிரி இருக்கேன்னு சொல்ல, டயர்டாக இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு வரணும்னு தோணுதுமா, ப்ளீஸ் நான் உங்கள் கூட வரட்டா அப்படின்னு அம்மா கிட்ட கேட்குறா. சரி ஓகே, நான் சொல்லிக் கொடுத்த வேலை எந்த அளவுக்கு உனக்கு ஞாபகம் இருக்குன்னு நானும் தெரிஞ்சுக்கணும்ல, சரி நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அம்மா குளிக்க போகிறாங்க. கிம் அப்படியே திங்க் பண்ணிட்டே உட்காந்துருக்கா. இதோட ஃபர்ஸ்ட் பார்ட்டை இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்து செகண்ட் பார்ட்டு சீக்கிரம் அப்லோட் பண்ணிடுறேன். Because இதோட லென்த் வந்து ரொம்ப லாங்காக இருக்குது. ஸோ பேசினா 30 மினிட்ஸ் கிட்ட ஆகிடும். ஸோ அதனால தான் சரி ஃபஸ்ட்டு பார்ட்டு செகண்ட் பார்ட்டுன்னு பிரித்து போட்டலாம்னு டிசைட் பண்ணேன். ஃபஸ்ட்டு பார்ட்டு இங்கே முடிச்சுக்கலாம். செகண்ட் பார்ட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.